இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்க, இது வந்து ஸ்வீட் கேக் கடைன்னு நினைக்கிறேன். ஆர்டர் இது ஸ்வீட் கடை இது. ஆனால் ஸ்ரீ பாலாஜி நகர்னு போட்டிருக்கு. இது இவ்வளோ பெரிய பார்டர் வச்சு தச்சுன்னு இருக்காங்க பார்த்தீங்களா? பெரிய பார்டர். இது வந்து பெரிய பார்டர் வச்சு பேக் தச்சுன்னு இருக்கேன். இது வந்து எப்படி, இது எனக்கு புதுசு கிடையாது, நான் ஏற்கனவே தச்சிருக்கேன் நான். ஆனால் உங்களுக்கு வந்து இது ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவில் போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இங்கே பாருங்கள், கீழே ஒரு தையல் மேலே ஒரு தையல் இது போட்டு புடி ஏற்றிட்டு நெக்ஸ்ட்டு இது சின்ன பேக்கை பார்டர் பெருசாக கொடுத்ததுனால எவ்வளோ பெரிய பேக்காக இருக்குது பாருங்கள் சைடெல்லாம். இது உள்ள வந்து ஸ்வீட் பாக்ஸு இல்லை கேக் பாக்ஸு அந்த மாதிரி வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. ஆனால் கலர் பாருங்கள், ஒயிட் சாண்டல் இதில் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பியூர் ஒயிட்டும் இன்னும் கட் பண்ணாமல் இருக்கும். நேற்று சாயங்காலத்துலேருந்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ பேக்கும். இங்கே பாருங்கள், இன்னும் கட் பண்ணி அடுக்கி அது கொஞ்சம் வச்சுருக்காங்க. மொத்தம் எவ்வளோ பேக்குன்னு தெரியல, ஆனால் கட்டிட்டு நான் சொல்கிறேன் நான் எவ்வளோ பேக் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், கட் பண்ணது இன்னும் இவ்வளோ இருக்குது, ஆனால் இன்னும் கட் பண்ணாது இருக்குது. மொத்தம் நானூறு பேக் இன்றைக்கி சாயங்காலம் நான் முடிச்சே ஆகணும். நானூறு பேக்குமே இன்றைக்கி சாயங்காலம் முடிச்சு நான் கொடுத்தாகணும். மீதி ஆறுநூறு பேக் திங்கக்கிழமை கொடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அது எப்படி நான் தைக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பார்ட்ரு பாருங்க, இங்கே பாருங்க, பெரிய பார்ட்ரு. இந்த பெரிய பார்ட்ரு வந்து இது இதை வந்து பேலன்ஸ் பண்ணி தைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அகலமாக இருக்குல்ல, அதனால் பாருங்க அதே மாதிரி தான் தைக்க போகிறோம், ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. ஆனால் இது அதோட பேலன்ஸ் பேக் அகலமாக இருக்கிறதுனால இதை நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறோன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இவ்வளோ அகலம் வந்துருக்குங்களா? ஒன் சைடு முடிச்சிட்டேன்னா இப்போ இந்த சைடை பேலன்ஸ் பண்ணணும் பாருங்கள். இந்த ஆஃப் எடுத்து அதே மாதிரி இதை வந்து இப்போ எப்படி நம்ம இதை தைக்கணும், நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது அங்கங்கே கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி அந்த பேக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கணும். இங்கே பாருங்க, தைச்சிட்டோன்னா ஒரு செகண்ட்லேயே ஒரு பார்டர் பேக் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த பேகு. வாங்க இன்னொரு பேக் வச்சு காமிக்கிறேன். இப்படி தான் இதில் வந்து நம்ம பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா, ஆனால் தைக்கிறது நம்மளுக்கு புரியுது இல்லை, புரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புரியாத வரையும் கொஞ்சம் கஷ்டம். பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் தாங்க. இது வந்து எப்படின்னா நம்ம ஃபினிஷிங் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா டைம் வச்சு தைச்சிங்கன்னா நான் ஹாஃப் அன் ஹவரில் வந்து முப்பது எடுப்பேன். இன்னும் அடிக்கணும்னா அடிக்கலாம், ஆனால் மினிமம் எல்லாம் இல்லை ரொம்ப க கழுத்தெல்லாம் வலி எடுத்துக்கும். டிக்கி குஞ்சினே தைக்கும்போது கழுத்து ரொம்ப வலிக்கும். அதனால் ஆஃப் ஹாஃப் அன் ஹவருக்கு முப்பது தைக்கலாம், ஒன் ஹவருக்கு அறுபது. இப்போ நான் ஏ ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரையுமே நான் அறுபது தைச்சிட்டேன். நான் இப்போ எக்ஸ்ட்ரா தான் நான் தைச்சின்னு இருக்கேன். அந்த மாதிரி டைம் வச்சு தைச்சிங்கனாக்கா முடியும், நம்மளால் ஈஸியாகவே முடியும். ஆனால் வந்து எனி டைம் இதுலேயே அப்படியே இருக்கவும் முடியாது. கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஏன் ரெஸ்ட் எடுக்கும். ஏன்னா வந்து இது வந்து பார்ட்ரு பேக்குன்றதுனால கொஞ்சம் அந்த கையெல்லாம் நம்ம அதிகமாக அப்படி திருப்பு போல ரொம்ப கை பயங்கரமாக வலிக்கும். அதனால கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம் நான் இந்த பார்ட்ரு பேக் வந்தால் மட்டும். அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ பேக் தைச்சிருக்கேன் நான். பாருங்க, நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் கூடயும் பேசிக்கினே மூணு பேக் ஃபினிஷ் பண்ணிட்டேன். மூணு பேக்குமே ஃபினிஷிங் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன் பாருங்கள். இதுதான் இதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. இப்படியே உட்காராங்க.
ஓகேங்களா? நல்லா இருக்குங்களா பேகு? அதே மாதிரி இன்னொரு பேக் காமி. இது எவ்வளோ பெரிய பேக்காக இருக்குது இங்கே பாருங்க. இது நான் கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க பார்டருன்னு உங்ககிட்ட நேற்று வந்து ஒரு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். கலர் கலராக கொடுத்துருக்காங்க, ரெண்டு பார்டராக கொடுத்துருக்காங்கன்னு. அதை அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்கிறத நான் கவனிக்கவே இல்லை. நேற்று அப்புறமா தான் நான் எடுத்தேன். நான் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கலர் தைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேக் தைச்சி பார்த்தேன். நான் சின்ன பேக்காக இருந்து ஸ்வீட் கலரில் போய் எப்படி சின்னதாக கொடுப்பாங்க, இந்த பார்டர் பாருங்க இந்த அளவு தான் இருக்குது. இது போய் எப்படி கொடுப்பாங்க அப்படின்ட்டு எனக்கும் ஒரு டவுட் ஆகிட்டு ஃபோன் பண்ணேன். நான் அவங்களுக்கே ஃபோன் பண்ணேன், அவங்க எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற பேக் எடுத்து பார்டர் எடுத்து பார்த்தா இது இவ்வளோ அகலம் இந்த பேக். அதுக்கப்புறம் இதை நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு பத்து பேக் இதில் தைச்சிருப்பேன். இதை ஸ்டாப் பண்ணிட்டு இதை எடுத்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அவங்க அவங்களா வந்துட்டு வெளியே போயிட்டு வந்துட்டு அந்த அண்ணா ஃபோன் பண்ணி கேட்டார், என்னம்மா அப்போ கே சொன்னதுக்கு இல்லைங்க, இது எமர்ஜென்சி பத்தலைன்னா மட்டும் இதை தைங்க, அதனால் அந்த கலர் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க, அது வந்து இது ஃபுல்லாக தைச்சின்னு வாங்க, பத்தாத்துக்கு வேணா எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. நல்ல வேளை நான் பத்து பேக்கோடு முடித்தேன். இல்லைன்னா ஃபுல்லாக முடிச்சுருந்தா என் கதி என்ன ஆகுதுன்னு பாருங்க. ஏன்னா சின்ன பேக்குங்க, இதை வச்சு அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. மிச்சர்லாம் வாங்கும்போது போட்டு கொடுக்க முடியும், அவ்வளோதான் இது. நல்ல வேலை பத்து பேக்கோடு முடிச்சிட்டேன். அதனால தான் உங்ககிட்ட காமிக்கலான்ட்டு. இந்த கலர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இது சின்ன பாட்டில் கொடுத்துருக்கனால ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. எங்கள் புதுசாக யாருன்னா நம்ம சேனலுக்கு வரீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. உங்கள் சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துக்கினே இருங்க. உங்களுக்கு எதனா ஒரு டவுட்னாலும் எனக்கு கேளுங்க. உங்கள் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ தான் முடிச்சுக்கலாம். Bye friends.